டித்வா புயலினுடைய தாக்கத்தை தொடர்ந்து மீண்டும் சீரற்ற வானிலை காலநிலைமை தொடர்பாக பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி முக்கிய சில மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய எச்சரிக்கையும், அதேபோல முக்கிய சில மாவட்டங்களுக்கான கடுமையான மின்னல் தாக்கம் அபாய நிலைமை தொடர்பான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தி நிலைமை தொடர்பாகத்தான் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அதன்படி இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின் பிரகாரம், அதாவது இன்று மதியம் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையின் பிரகாரம் முக்கியமான இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நிலைமை தொடர்பான அவசர எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நுவரெலியா மாவட்டத்தினுடைய வலப்பனை, அதே போல நில்தண்டாகின்ன என்ற பகுதிகளுக்கான இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல மாத்தளை மாவட்டத்தினுடைய வில்கமுவ பகுதிக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் இது தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதிகளில் திடீரென நிலவெடிப்புகள் ஏற்பட்டாலோ அல்லது திடீரென மின்கம்பங்கள் சரிந்து விழுந்தாலோ, மரங்கள் திடீரென சரிந்தாலோ அல்லது புதிய நீரூற்றுக்கள் திடீரென தோன்றினால் உடனடியாக குறித்த பகுதிகளிலிருந்து விடுபட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் மண் சரிவு தொடர்பான அவசர அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் உடனடியாக அனர்த்த மத்திய முகாமைத்துவ நிலையத்திற்கு அறிவிக்குமாறும் அல்லது உங்களுடைய கிராம உத்தியோகத்தர்களுக்கு அறிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே முடிந்தளவு நுவரெலியாவினுடைய இந்த மா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அதே போல மாத்தளை மாவட்டத்தினுடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது முதலாவது செய்தி விடயம். இரண்டாவது மிக முக்கியமான செய்தி நிலைமை என்னன்னு சொல்லி சொன்னால், வளிமண்டலவியல் திணைக்களமும் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி அவர்கள் இன்று மதியம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் களுத்துறை, காலி, மாத்தறை, ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் இன்று சில பகுதிகளுக்கு மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்பதாகவும், இவ்வாறு மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய பகுதிகளில் கடுமையான மின்னல் தாக்கம் காணப்படும் என்பதாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய பகுதிகளில் ஓரளவு பலத்த காற்றும் வீசப்படும் என்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த குறித்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் இந்த மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே முக்கியமான விடயம், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வெறுமனே பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் முடிந்தவரை உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்கள் இவ்வாறான இழப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கலாம். இது போன்ற தொடர்ச்சியான பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.